الحمد لله رب العالمين والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين نبينا محمد وعلى اله واصحابه اجمعين وعلى من تبعه باحسان الى يوم الدين اما بعد فقد قال النبي صلى الله عليه وسلم انك لن تدع شيئا لله عز وجل الا நபி சொல்லாஹு அலி வஸ்லம் அவர்கள் கூறினார்கள் நிச்சயமாக நீ அல்லாஹுக்காக ஒரு விஷயத்தை விட்டுவிட்டால் அல்லாஹ் உனக்காக அதைவிட சிறந்த ஒரு விஷயத்தை அதற்கு பதிலாக வழங்குவான் இன்னொரு அறிவிப்பிலும் ரசூல் அவர்கள் இதே விஷயத்தை சொல்வார்கள் எவர் ஒருவர் ஒரு விஷயத்தை விட்டு விடுவாரோ இது விடுவாரோக்கு பிடிக்காது அல்லாஹ் இதை ஹராமாக்கி இருக்கிறான் அல்லாஹ் இதை தடை செய்திருக்கிறான் இது மார்க்கத்தில் ஆகுமான ஒரு காரியம் அல்ல என்றுலாம் சொல்லி அல்லாஹுக்காக வேண்டி ஒரு விஷயத்தை விட்டு விடுவாரோ அல்லாஹ் அதற்கு பதிலாக அதைவிட சிறந்ததை கொடுப்பான் என்று நபி சொல்லாஹு அலிசலம் அவர்கள் இந்த ஹதீசில சொல்கிறார்கள் இப்னுல் இப்னு ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது குறிப்பிடுகிறார் அல்லாஹ் சுபானவத்தாலாவுக்காக ஒரு விஷயத்தை விட்டுவிடும் பொழுது அல்லாஹ் அதற்கு பதிலாக அதைவிட சிறந்ததை கொடுப்பான் என்பது பல விதத்தில் அமையலாம் அதைவிட சிறந்தது என்று சொன்னால் என்ன அது நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்ட அந்த விஷயத்தை போன்ற ஒரு உலக விஷயம் அப்படியும் இருக்கலாம் அல்லது நாம் அல்லாஹுக்காக வேண்டி விட்ட அந்த விஷயத்தை போன்ற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காவிட்டாலும் அதைவிட சிறந்ததாக அமையக்கூடிய மன அமைதி மன சாந்தி இது கூட இருக்கலாம் என்று இப்துல் கயீம் ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் உதாரணத்திற்கு ஒருவருக்கு குறிப்பாக எவர் ஒருவர் வாழ்க்கையில் பல சோதனைகளை என்னதான் சம்பாதித்தாலும் நிம்மதி இன்மை நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை இதையெல்லாம் பார்த்து அல்லாஹ்விடத்தில் நிம்மதியை தேடக்கூடியவராக இருக்கிறாரோ அப்படிப்பட்ட மனிதரிடம் சென்று நீங்கள் காசு வேண்டுமா நிம்மதி வேண்டுமா என்று கேட்டால் நிச்சயமாக அவர் என்ன தேர்வு செய்வார் நிம்மதிதான் வேண்டும் என்று சொல்வார் எனவே காசு பணத்தை விட நிம்மதி தான் சிறந்தது என்று நிம்மதி இல்லாதவர்களுக்கு அதோடைய அருமை தெரியும் எனவே அல்லாஹுக்காக வேண்டி காசு பணம் தொடர்பான பொருளாதாரம் தொடர்பான ஒரு விஷயத்தை நாம் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் அதைவிட சிறந்தது மன நிம்மதி அது நமக்கு கிடைக்கும் உதாரணத்திற்கு சில உதாரணங்களை இம அவர்கள் சொல்லும் பொழுது முஹாஜிரின்கள் மக்காவை விட்டுவிட்டு அல்லாவுக்காக ஹிஜ்ரத் செய்து மதீனா வந்த சஹாபா பெருமக்களுடைய உதாரணத்தை சொல்லும் பொழுது அந்த முஹாஜிர் சஹாபாக்கள் அல்லா சுபானுவ தலாவுக்காக வேண்டி தன்னுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும் தன்னுடைய இஸ்லாத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய சொந்த ஊரையும் அந்த ஊரில் இருந்த அவர்களுடைய வீடு பொருளாதாரம் வியாபாரம் அனைத்தையும் விட்டுவிட்டு மதீனாவுக்கு சென்று விட்டார்கள் மதீனாவுக்கு போகும் பொழுது கையில் ஒரு காசு கிடையாது ஒரு பொருளும் கிடையாது மதீனா போன பிறகு வாழ்வாதாரம் என்னாகும் எந்த ஒரு உத்திரவாதமும் கிடையாது ஆனால் அல்லாஹ்வுக்காக அனைத்தையும் விட்டுவிட்டு கிளம்பி விட்டார்கள் அல்லாஹ் மீது தவக்குள் வைத்து அல்லா மீது நம்பிக்கை வைத்து எனவே அல்லாஹ்வுக்காக அவர்கள் தன்னுடைய பொருளாதாரங்களை எல்லாம் விட்டு மதீனா சென்றார்கள் அல்லா செய்தான் அதைவிட சிறந்த பொருளாதாரத்தை சில வருடங்கள் நேரமானது தாமதம் ஆனால் அதுவரை பெருமக்கள் பொறுத்து இருந்தார்கள் பிறகு அல்லா சுபான் பெருமக்களுக்கு சொல்ல போனால் ஆட்சி அதிகாரத்தை சஹாபா பெருமக்களுக்கு இப்படி அல்லாவுக்காக ஒரு விஷயத்தை விட்டால் உலக லாபத்தை அதை அது போன்ற உலக லாபத்தை அல்லாஹ் சுபான் கொடுத்து விடுவான் இதற்கு ஒரு உதாரணம் அல்லது விட்ட காரியம் விட்ட விஷயத்தை போன்ற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காவிட்டாலும் மன அமைதி மன நிம்மதி கிடைக்கும் அல்லாஹுடைய மஹ்பத்து நமக்கு கிடைக்கும் அல்லாஹுக்கு நெருக்கமாக செல்லக்கூடிய அந்த உணர்வு நமக்கு கிடைக்கும் அது விட்ட அந்த உலக லாபத்தை விட நிச்சயமாக சிறந்தது ஒருவர் திருடி அல்லது மோசடி செய்து அல்லது ஹராமான ஒரு வேலையை செய்கிறார் ஒரு ஜாபை செய்கிறார் அது ஹராம் என்று தெரிய வந்தது அறிஞர்கள் சொல்கிறார்கள் அது ஹராம் இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்யக்கூடாது என்று தெரிந்த பிறகு சில பேர் என்ன செய்வார்கள் ஹராமாக இருந்தாலும் சம்பாதிப்பதற்கு வழி இல்லையே என்று தொடர்ந்து அந்த ஹராமில் ஈடுபடக்கூடியவர்கள் இருப்பார்கள் ஆனால் எவர்கள் என்று தெரிந்த பிறகு நான் இதில் கூடாது என்று அல்லாவுக்காக வேண்டி அடுத்து என்ன நடக்கும் பார்த்துக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியை ஏற்படுத்தி தருவான் என்கிற அந்த நம்பிக்கையோடு அந்த ஹராமான சம்பாத்தியத்தை விட்டுவிட்டு வெளியே வந்து விட்டால் அல்லாஹ் முதலாவதாக அவருக்கு தரக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால் மன நிம்மதி ஹராமை விட்டுவிட்டு ஹலாலை மட்டுமே அவர் தேடி வரும் பொழுது அல்லாஹ் மன நிம்மதியை தருவான் அல்லாஹ் நாடினால் வழியில் கூட அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான் அத்தனை கருத்துகளும் இந்த ஹதீஸில் உள்ளடங்கி இருக்கிறது எனவே அல்லாஹ் அல்லாஹுபானு தாலாவுக்காக வேண்டி அல்லாஹுக்கு பயந்து ஒரு விஷயத்தை நான் விட்டால் அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைக்க வேண்டும் இதைவிட சிறந்ததாக அல்லாஹ் எனக்கு ஏற்பாடு செய்து தருவான் என்கிற அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும் அல்லாஹுபான் தாலா சொல்கிறான் குரானிலே தகில்லா ய ஜஅல்னஹு மக்ரஜாய யமர்ர் வர் அல்லாஹு பை அஞ்சி நடந்து கொள்கிறாரோ அல்லாஹ்வுர்காக வழிகளை ஏற்படுத்துவான் வ யர்ஸுகுஹும் மின் ஹய்து லா அவர் எதிர்பார்க்காத விதத்தில் எல்லாம் வழிகளிலெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ அவருக்கு வாழ்வாதாரத்தை ரிஸ்கை வழங்குவான் இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ உடைய வாக்கு இதே ஹதீஸில் உள்ளடங்க இன்னொரு கருத்தும் இருக்கிறது มีகிறது நாளை ஒரு சில உதாரணங்களோடு அதை நாம் தெரிந்து கொள்வோம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் சுபானு தாலாவுடைய பய பயபக்தியை தஹுவாவை நம்முடைய உள்ளங்களிலே ஏற்படுத்துவானாக அல்லாஹுக்காக வேண்டி ஒரு காரியத்தை செய்யக்கூடிய அல்லாஹுக்காக வேண்டி ஒரு காரியத்தை விடக்கூடிய அந்த உச்சகட்ட ஈமானை அடையும் மக்களா அல்லாஹ் சுபானுவா நம்மை ஆமீன் ஆக்கிள்வானாக அமீன் சுபானுக்க அசகு